முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தினை முன்னிட்டு கிளிநொச்சியில் கஞ்சி வழங்கப்பட்டது. கிளிநொச்சி கடகப்புறம் வீதியில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. கிளிநொச்சி வாடகை வாகன உரிமையாளர் சங்கத்தினர் நினைவேந்தலை ஏற்பாடு செய்திருந்தனர். இதனிடையே கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கினர். கிளிநொச்சி பொதுச்சந்தை வளாகத்தில் கஞ்சி வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை ஆலையடி சந்தையிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிர்ந்தளிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதியினர் ஏற்பாடு செய்த இந்த ஞாபகார்த்த நிகழ்வில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனிடையே மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் சுமை தாங்கி பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சம்பவ இடத்திற்கு சுகாதார பரிசோதகர்களை மட்டக்களப்பு போலீசார் வரவழைத்தனர்.
நான் உங்களோட ஆர்கியூ பண்ணிட்டு வரேன். ஹியூமன் ரைட்ஸ் எடுத்தேன். அப்ப அவங்ககிட்ட எடுத்து சொன்னேன். நான் அவங்க என்ன சொன்னா, இது வந்து ஒரு ரிலீஜன் ரைட்ஸோட சம்மந்தப்பட்டது.
இதனையடுத்து குறித்த பகுதியில் இவ்வாறாக கஞ்சி தயாரித்து வழங்கப்பட்டது.
சவாலுக்கு மத்தியில, சரியான அச்சுறுத்தலுக்கு மத்தியில கஞ்ச காய்ச்ச விடாம, இந்த இடத்துல அந்த கஞ்ச குடுக்க விடாம கஷ்டப்படுத்தினாங்க. சுகாதார முறைப்படி இந்த நினைவேந்தலை செய்ய சொல்றாங்க. அதுவும் செய்யறதுக்கு தடை. காய்ச்சின கஞ்ச தூக்கி ஊத்த சொல்லி அவ்வளவு அக்கிரமிப்புகள் நடக்குது.
இதேவேளை அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர் சங்கமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கல்முனை அரசடி பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது குறித்த இடத்திற்கு பெரிய நீலாவணை போலீசார் வருகை தந்திருந்தனர்.
இந்த சட்டத்தை நீங்க மீறினா இவங்க வந்து போலீசார் உங்களை கைது செய்வாங்கன்னு சொல்றாங்க.
நாங்க சட்டத்தை மீறல சார், இது பொதுமக்களுக்குரியது. நாங்க பொதுமக்களுக்குரிய வேலையை செய்யறோம் சார்.
அதைத்தான் பெரிய ஐயா சொல்றாரு.
ஏன் சார் நாங்க ஆயுதம் என்ன வச்சிருக்கோம் சார் எங்களை கொண்டு வரதுக்கு?
நீங்க கூடுதலாக பேச தேவையில்லை. நீதவான் நீதிமன்றத்தில் கொடுத்த கட்டளை பிரகாரம் நீங்க செய்ய வேண்டாம்.
இதனையடுத்து கல்முனையில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்திலும் இதுகுறித்து முறைப்பாடு செய்யப்பட்டது.
அவ்விடத்தில் கஞ்சி வைத்தால் எங்களை கைது செய்வதாகவும் கையில் விலங்குடன் கைது செய்வதாக எங்களை வளைத்துக் கொண்டு நின்றார்கள். இந்த நாளில் எங்களுக்கான நீதி வேண்டும் என்று நாங்கள் எங்களுக்கான உறவுகளுக்கான ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று தான் அவ்விடத்தில் நின்று கொண்டிருந்தோம்.
இன்று கூட 15 வருடங்கள் யுத்தம் முடிவடைந்ததற்கு பின்பு அந்த யுத்த காலத்திலே தமிழ் மக்கள் பட்ட துன்பங்களை அவர்கள் உப்பு கூட இல்லாமல் கஞ்சி காய்ச்சி குடித்த அனுபவங்களை வடகிழக்கிலே நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு இறந்தவர்கள் மாத்திரமல்ல, அங்கு அந்த கஞ்சியை குடித்து தப்பி பிழைத்தவர்கள் வடகிழக்கிலே ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கின்றார்கள். மூதூரிலே 4 பெண்கள் கதற கதற ஆண் போலீசாரினால்
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තුවක් කාලයක් තියෙනවා.
கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற நிலைமைக்கு உங்களினால் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நமது நாட்டில் பற்றி எரியும் தீயை அணைப்பதற்கு முயற்சி செய்யாது பாலஸ்தீனத்தில் பற்றி எரியும் தீயை அணைப்பதற்கு ஆர்வம் காட்டுகின்றீர்கள்.